வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள்.
திருக்குறள் 20. நீரின் தமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் தமையா தொழுக்கு. மு. வரதராசனார் விளக்கம்: எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால், மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலைபெறாமல் போகும். சாலமன் பாப்பையா விளக்கம்: எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. கலைஞர் விளக்கம்: உலகில் மழையே இல்லையென்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை இருப்பதால் நீரின் இன்றியமையாமையை உணர்ந்து செயல்பட வேண்டும்.
Thirukkural 20. When water fails, functions of nature cease, you say, thus when rain fails, no man can walk in duty's ordered way. Explanation. If it be said that the duties of life cannot be discharged by any person without water, so without rain there cannot be the flowing of water.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.